இன்றைய வசனம் தியானத்தின் தலைப்பு, திடன் கொள்வோம், உலகத்தை ஜெயிப்போம். யோவான் 16:33. என்னிடத்தில் உங்களுக்கு சமாதானம் உண்டாயிருக்கும் பொருட்டு இவைகளை உங்களுக்கு சொன்னேன். உலகத்தில் உங்களுக்கு உபத்திரவம் உண்டு, ஆனாலும் திடன் கொள்ளுங்கள், நான் உலகத்தை ஜெயித்தேன். இந்த உலகத்திலே ஏறக்குறைய 3.5 ஆண்டுகள் இயேசு தம்முடைய சீஷர்களோடு கூட இருந்தார். சீஷர்களிடத்திலிருந்து பரலோகத்திற்கு போகும் முன் சிலுவையில் அடிக்கப்படும்படியான நேரம் நெருங்கின போது இயேசு சீஷர்களிடம் பல காரியங்களை மனம் விட்டு பேசினார். அதிலே இந்த வசனமும் ஒன்றாகும். இயேசு பரலோகத்திற்கு போன பின்பும் சீஷர்கள் சோர்ந்து போய்விடக்கூடாது என்பதற்காக உலக வாழ்க்கை எப்படி இருக்கும் என்பதை முன்கூட்டியே அவர்களுக்கு தெரிவித்தார். என்னிடத்தில் உங்களுக்கு சமாதானம் உண்டாயிருக்கும் பொருட்டு இவைகளை உங்களுக்கு சொன்னேன் என்று இயேசு கூறினார். இந்த உலகத்திலே நமக்கு தேவனிடத்தில் மட்டுமே சமாதானம் உண்டு. சமாதானம் இருக்கும் போதுதான் நாம் திடன் கொண்டு இருக்க முடியும். இந்த உலகத்திலே நமக்கு உபத்திரவம் உண்டு என்றும் இயேசு கூறினார். ஆனாலும் திடன் கொள்ளுங்கள் என்று கூறி நமக்கு ஜெயத்தை வாக்கு பண்ணி இருக்கிறார். ஆடுகளை ஓநாய்களுக்குள்ளே அனுப்புகிறது போல இதோ நான் உங்களை உலகத்திலே அனுப்புகிறேன் என்று மத்தேயு 10:16 இயேசு கூறினார். ஓநாய்கள் இயற்கையாகவே ஆடுகளை பட்சிக்க சுற்றி கொண்டே இருக்கும். ஆனால் ஆடுகளை பாதுகாப்பது ஆண்டவர். இயேசு நம்முடைய மேய்ப்பராய் இருக்கிறார். நாம் அவர் கைக்குள்ளான ஆடுகள் என்று சங்கீதம் 95:7 வாசிக்கிறோம். ஆண்டவருடைய கரத்திற்குள் நாம் இருக்கும் போது நமக்கு விசேஷித்த பாதுகாப்பு, பராமரிப்பு உண்டு. அவர் நம்மை புல்லுள்ள இடங்களில் மேய்த்து அமர்ந்த தண்ணீர்கள் அண்டை நம்மை நடத்துவார். யோவான் 10:28 ஒருவனும் அவைகளை என் கையிலிருந்து பறித்து கொள்வதும் இல்லை என்று இயேசு கூறினார். கர்த்தரின் கரத்திலே நாம் இருக்கும் வரை நமக்கு பாதுகாப்பு வாக்களிக்கப்பட்டிருக்கிறது. அவருடைய கட்டுப்பாட்டுக்குள் நாம் இருக்கும் போது எந்த மனுஷீக வல்லமையும் நம்மை மேற்கொள்ள முடியாது. ஆண்டவருடைய கண்கள் எப்போதும் நம்மேல் இருக்கிறது. யோவான் 10 நாம் வாசிக்கும் போது ஆடுகளை மேய்ப்பர் பேர் சொல்லி கூப்பிடுகிறார். தனிப்பட்ட விதத்திலே நம்மேல் கவனம் செலுத்துகிறார். ஆடுகளும் அவர் சத்தத்திற்கு செவி கொடுக்கிறது. நாம் ஒவ்வொருவரையும் அறிந்திருக்கிற தேவன் நம்மை ஓநாய்களின் வல்லமைகளுக்கு விலக்கி காப்பார். மேய்ப்பன் ஆடுகளை அறிந்திருக்கிறார். அதே போல ஆடுகளும் மேய்ப்பரை அறிந்திருக்கிறது. நான் விசுவாசிக்கிறவர் இன்னார் என்று அறிவேன் என்று பவுல் கூறினது போல நாம் நம்முடைய தேவனை அறிந்திருக்கிறோம். கர்த்தருடைய கரத்திலே நாம் பாதுகாப்புடன் இருப்போம். இந்த உலகத்திலே நமக்கு உபத்திரவங்கள் இருந்தாலும் நாம் திடமனதாய் இருப்போம். நமக்கும் உலகத்தை ஜெயிக்க ஆண்டவர் தைரியத்தை, ஞானத்தை, பலத்தை அருளி செய்வார். நம்முடைய விசுவாசமே உலகத்தை ஜெயிக்கிற ஜெயம். ஜெயம் கொள்ளும் போதுதான் நாம் பரலோகத்திற்குள் பிரவேசிக்க முடியும். வெளிப்படுத்தல் 21:7 ஜெயம் கொள்கிறவன் எல்லாவற்றையும் சுதந்திரித்துக் கொள்ளுவான், நான் அவன் தேவனாயிருப்பேன், அவன் என் குமாரனாயிருப்பான் என்று ஆண்டவர் கூறினார். உலகத்தில் உங்களுக்கு உபத்திரவம் உண்டு, ஆனாலும் திடன் கொள்ளுங்கள், நான் உலகத்தை ஜெயித்தேன் என்றார். ஜெபிப்போமா? அன்பின் ஆண்டவரே, சமாதானத்தை எங்களுக்கு வாக்கு பண்ணி இருப்பதற்காக உங்களுக்கு ஸ்தோத்திரம் அப்பா. இந்த உலகத்தின் உபத்திரவத்தினால் நாங்கள் சோர்ந்து போய் விடாதபடிக்கு, உபத்திரவத்திலே பொறுமையாயிருக்க, உபத்திரவத்திலே திடன் கொண்டிருக்க, ஜெயமுள்ள ஒரு வாழ்க்கை வாழ எங்களுக்கு உதவி செய்ய வேண்டுமாய் இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமேன். Thank you.